அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது வாராகி அம்மனுக்குன்னு உகந்த நட்சத்திரங்கள் ஒரு நாலு நட்சத்திரங்கள் வந்து இருக்குங்க. அந்த நாலு நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரமாவது நமக்கு இருந்தது அப்படின்னா வாராகி அம்மனுடைய அருள் வந்து நமக்கு மிக எளிதாக வந்து கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரங்கள் இல்லாதவங்களுக்கெல்லாம் கிட்டாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. அந்த நட்சத்திரங்கள் இல்லாதவங்களும் கூட என்றைக்கு அது வ அந்த நட்சத்திரம் வருகிறதோ அந்த அன்னைக்கு வந்துட்டு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கும் வந்துட்டு வேண்டியது மிக எளிதாகவே வந்து கிடைச்சிடும். அது என்ன நட்சத்திரம், எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எதுவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாராகி அம்மன் வந்து இயல்பாகவே உக்கிரமானவங்க அப்படிங்கிறதுனால இந்த அம்மனை வணங்குறதுக்கு அனைவருக்குமே வந்து மனதில் பயம் இருக்கும். வீட்டில் வாராகி அம்மன் திருவுருவ படத்தை வச்சு வணங்குறதுக்கு பயந்துக்குவாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் நினைக்கிற அளவுக்கு வாராகி தேவி வந்து கோப குணத்தை கொண்டவங்க வந்து இல்லை. அவங்க உருவம் வேணா அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்க உங்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை போன்றது. வாராகி அம்மனை தன்னலம் பாராம கெட்ட எண்ணங்களை மனதில் வச்சுக்கொள்ளாம யார் வணங்கினாலும் அவங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்வாங்க. அப்பேற்பட்ட வாராகி அம்மனை தொடர்ந்து நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பெரிய கஷ்டங்களும் கூட சுலபமாக விரைவாக தீர்ந்துடும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் நம்மள பல பேர் வாராகி அம்மனை வழிபடுறது ஆபத்துன்னு நினச்சிட்டு இருக்காங்க. சில பேர் வீட்டில் படம் சிலை வச்சுக்கிறதுக்கு கூட வந்து பயந்துக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பயந்துக்க வேண்டாம். உங்கள் மனது தூய்மையாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும், நீங்கள் வந்துட்டு பயந்துக்காமல் வீட்டில் வச்சு வழிபடலாம். வாராகி அம்மன் வேண்டிய வரத்தை நம்ம கையில் கொடுக்கும் சக்தி வாய்ந்தவள் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நீங்கள் மறந்துடாதீங்க. நமக்கு காவல் தெய்வமாக நின்று நம்ம கெட்ட சக்திகள்லேருந்து பாதுகாத்து அருள் பாவிப்பவள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாராகி தாய் தான். அப்படிப்பட்ட கண் கண்ட தெய்வமான பேசும் தெய்வமான வாராகி அம்மனை குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள் அன்னைக்கு கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டியது மிக சுலபமாகவே வந்து கிடைச்சிடும். பொதுவாகவே கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நாலு நட்சத்திரங்களை கொண்டவங்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டாலே போதும், அவங்களுக்கு உடனடியாக வந்து பலன் கிடைச்சிரும். இந்த நட்சத்திரம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் வாராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னாவே நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டமாக இருந்தாலும் சரி, தீராத நோயாக இருந்தாலும் சரி, தீராத மன கஷ்டம், பண கஷ்டம், எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் வாராகி அம்மனை நினச்சி தலைவாழை இலை விரித்து அதில் பச்சரிசியை பரப்பி அதன் மேலே ஒரு தேங்காயை சரிபாதியாக உடைச்சி அதில் இழுப்பெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டோ இல்லை பஞ்சு திரி போட்டோ இழுப்பெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி நீங்கள் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சீங்க அப்படின்னாவே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகிடும். இந்த தீபத்தை கோவிலில் ஏற்றுவது வந்து சிறப்பு. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே வந்துட்டு வாராகி அம்மன் திருவுருவச் சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா கூட ஒரு அகல் விளக்க வாராகி அம்மனா நினச்சி பாவிச்சுட்டு அந்த விளக்கின் முன்னாடி நீங்கள் இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வச்சீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கிறத நீங்கள் கண்கூடா வந்து பார்க்க முடியும். அதுவும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையும் தேங்காயில் இழுப்பெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு யமகண்ட வேளையில நீங்கள் தீபம் வந்து ஏற்றணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஐந்து செவ்வாய்க்கிழமை செஞ்சு பாருங்க, நிச்சயமா வந்துட்டு உங்களால பலனை வந்துட்டு உணர முடியும். வாராகி அம்மனுக்கு சிவப்பு மலர் அப்படிங்கிறது மிகவும் விருப்பமானது. அதிலும் பார்த்தீங்கன்னா சிவப்பு தாமரை, செம்பருத்தி, அரளிப்பூ இதெல்லாம் ரொம்பவுமே வந்து பிடிக்கும். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரும் பஞ்சமி திதி, அது தேய்பிறையா இருந்தாலும் சரி வளர்பிறையா இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு வாராகி அம்மனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியத்தை வச்சு சிவப்பு மலர் சூட்டி தொடர்ந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்ம எந்த விதமான கெட்ட சக்தியும் வந்து நெருங்கவே முடியாது. நம்முடைய வாக்கு வன்மையும் தைரியம் வந்து அதிகரிக்கும். வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியங்கள் நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்கிறேன். பூண்டு கலந்து தோல் நீக்கப்படாத உளுந்து வடை வைக்கலாம். நவதானிய அடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் நீக்காத தயிர் சாதம், இது எல்லாமே வந்துட்டு வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடிக்கும். சர்க்கரை வள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாம் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதில் உங்களால் எது முடியுமோ அதை வந்து நீங்கள் நைவேத்தியமாக வைக்கிறது சிறந்தது. எதுவும் வைக்க முடியல அப்படின்னா கூட நீங்கள் சுக்கு அதிகமாக சேர்த்து பானகம் வச்சிங்கனாவே அப்படி போதும். பானகம் கூட எங்களுக்கு செய்ய தெரியாதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பால் வாங்கிட்டு நல்லா அதை காய்ச்சிட்டு நிறைய சர்க்கரை கலந்து வச்சிங்க அப்படின்னா அதுவே கூட போதும். அவங்க நம்மளுடைய உள்ள தூய்மையை வந்து பார்ப்பாங்க. அது வந்து கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தவங்களை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு நபரையும் வந்து வாராகி அம்மன் வந்து விரும்ப மாட்டாங்க. தவறான எண்ணத்தோட வாராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை வருமே தவிர அவங்களுக்கு கிடையாது. ஸோ உடல் தூய்மை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் உள்ள தூய்மையும் வந்து முக்கியம். இன்றைய பதிவில் நீங்கள் வாராகி அம்மனுக்கு உகந்த நட்சத்திரங்கள் எது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா மற்றவர்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.